ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, காரடையான் நோன்பு வந்து எந்த தேதி எந்த நாள், அதே டயத்தில் விரதம் வந்து எந்த நேரத்தில் இருக்கிறது உகந்தது, மஞ்சள் சரடு எந்த நேரத்துலையும் நோம்பு கயிறு எந்த நேரத்தில் மாற்றலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக காரடையான் நோன்புங்கிறது மாசி மாத முடிவும் பங்குனி மாத தொடக்கமும் சேர்ந்து வரனால தான் நம்ம வந்து இந்த காரடையான் நோன்புன்னு சொல்லுவோம். அதன்படி பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 14ஆம் தேதி திங்கட்கிழமை மாசி 30ஆம் தேதி வந்து நமக்கு காரடையான் நோன்பு வருது. ஸோ அந்த காரடையான் நோன்பு விரதம் வந்து எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னா மார்ச் 14ஆம் தேதி காலை வந்து 6:40க்கு ஆரம்பித்து அதே டயத்தில் மார்ச் 15 செவ்வாய்க்கிழமை வந்து 12:21 காலை வந்து அதிகாலை வந்து 12:21க்கு நம்ம நோன்பு வந்து முடிக்கிற நேரம். ஸோ இது வந்து உகந்த நேரம். அதே டயத்தில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மஞ்சள் சரடும் நோன்பு கயிறும் மாற்றுறதுக்கு மிக மிக உகந்த நேரம் எந்த நேரம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம் அப்படின்னா நோன்பு முடிகிற நேரத்தில் மாற்றணும் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். மார்ச் 15ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை அதிகாலையில் 12:10லேருந்து 12:21 வரைக்கும் நமக்கு ரொம்ப நல்ல நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் நோன்பு கயிறையும் மஞ்சள் சரடையும் நம்ம மாற்றிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அப்படி இல்லை இரவு நேரம் மாற்றலை, அதாவது மறுநாள் மாற்றலை, 14ஆம் தேதியை மாற்றணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சில நேரங்களை நீங்கள் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற உகந்த நேரங்களை நீங்கள் வந்து சூஸ் பண்ணி நீங்கள் மற்ற நேரங்களில் மாற்றிக்கோங்க பகலில். அதை என்ன நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த நேரங்களை தவிர்த்துருங்க. ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 7:50லேருந்து 9:19 வரைக்கும் இருக்குது. அதே டயத்தில் யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா காலை வந்து 10:48லேருந்து 12:18 வரைக்கும் இருக்குது. குளிகை நேரம் பார்த்தோம் அப்படின்னா மதியம் பிற்பகல் வந்து 1:47 ஆரம்பித்து 3:17 வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த நேரங்களை நீங்கள் தவிர்த்துட்டு நீங்கள் உகந்த நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் அந்த நேரத்தில் மஞ்சள் சரடும் நோம்பு கயிறும் நீங்கள் மாற்றிக்கோங்க. இதுக்கடுத்து வர்ற பதிவில் வந்து நம்ம காரடையான் நோன்பு அன்னைக்கு எப்படி விரதம் மேற்கொள்ளணும், என்ன நெய்வேத்தியம் பண்ணணும், எப்படி வந்து என்ன சாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக படைக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.